Amutham channel நண்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். ஆன்மீக தகவல்கள் உடனடியாக கிடைக்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
இன்றைக்கி நம்மளோட இந்த பதிவில் எந்த விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோன்னா, தவறியும் இந்த ஒரு செடியை மட்டும் இவ்வாறு வச்சிடாதீங்க, உங்களுக்கு வரப்போகும் அதிர்ஷ்டத்தையே அது தவிர்த்துரும் அப்படின்னு போட்டிருக்கேன். இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் அமுதம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கண் திருஷ்டி அப்படின்ற வார்த்தை வந்து பலரது வாயிலிருந்து நம்ம சொல்ல கேள்விப்பட்டிருக்கோம். உடல்நிலை வந்து சரியில்லாமல் போவதற்கு, வீட்டில் எப்பொழுதும் பிரச்சனை உண்டாகி கொண்டிருப்பதற்கு, தொழில் சரியாக நடக்கலைனாலும் அலுவலகத்தில் ஏதாவது பிரச்சனை, இவ்வாறு நமக்கு வரக்கூடிய இன்னல்களும் கஷ்டங்களுக்கும் காரணம் என்னன்னு கேட்டால் உடனே அவங்க கூறுற ஒரு பதில் கண் திருஷ்டியாக தான் இருக்கும். அதனால தான் இதெல்லாம் நடக்குதுன்னு நிறைய பேர் சொல்லி நம்ம கேட்டிருப்போம். அவ்வாறு இன்னைக்கு காலத்தில் ஒருவர் மீது ஒருவர் காரணமே இல்லாமல் பொறாமப்படுறதும் குறை கூறுறதும் வந்து வழக்கமாயிடுச்சு. இவ்வாறான கண் திருஷ்டி அகற்றுறதற்கு ஒரு சிலர் வந்து தங்களது வீட்டில் வந்து கத்தாழை செடியை வந்து வாசலில் வச்சுருப்பாங்க. ஆனால் இந்த செடி வளர்ப்பதற்குன்னு தகுந்த முறை இருக்குது. அப்படி இல்லாமல் நம்ம செய்கிற தவறால் பாதிப்புகள் அதிகமாகுமே தவிர நன்மைகள் ஏதோ நடக்க வாய்ப்பு இல்லை. எனவே அந்த கத்தாழை செடியை எவ்வாறு முறையாக வளர்க்கணும் அப்படின்றத தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கத்தாழைக்கு வந்து குமரி பெண் அப்படின்ற ஒரு சிறப்பு பெயரும் இருக்குது. குமரினா அழகான, இளமையான, அழியாத அப்படின்ற பொருள்படும். இந்த கத்தாழை செடி வந்து மிகவும் புனிதமானது, பொக்கிஷமானது அப்படின்னு சித்தர்கள் வந்து வர்ணிச்சிருக்காங்க. அவ்வாறு புனித தன்மை மிக்க இந்த கத்தாழை செடி வந்து பல பேரோட வீட்டில் ஏதேனும் உடைஞ்ச பாத்திரம் அல்லது தேவையில்லாத பிளாஸ்டிக் டப்பா அப்படின்ற போன்ற அதில் வந்து போட்டு வளர்ப்பாங்க. அவ்வாறு இல்லாமல் ஒரு சில வீடுங்களில் கத்தாழை செடியை நிலைவாசல் வெளியே வந்து தலைகீழாக கட்டி தொங்க விட்டுருப்பாங்க. இப்படி வந்து வச்சிருக்கிறது ஏன்னு கேட்டால் அவங்கக்கிட்டேருந்து பதில் வராது. ஒரு சிலர் வந்து மற்றவங்க செய்கிறத பார்த்து நாங்கள் செஞ்சோம் அப்படின்னு சொல்லுவாங்க. சிலர் வந்து திருஷ்டிக்காக வச்சுருக்கோம் அப்படின்னு கூறுவாங்க. ஆனால் முடிஞ்ச வரை கத்தாழை வந்து அப்படி கட்டி தொங்க விடுறதை தவிர்க்கணும். ஏன்னா கத்தாழை வந்து மிகவும் புனிதத்தன்மை உடையது. அதை வந்து உங்கள் வீட்டு வாசலில் ஒரு அழகான தொட்டியில் வச்சு வளர்க்கணும். அதுக்கு காரணம், வீட்டு வாசலில் கத்தாழை செடி நம்ம வீட்டுக்குள்ளே வரக்கூடிய மகாலட்சுமி தேவியும் சுபதேவியும் வரவேற்கும் வண்ணம் இருக்கும்.
இந்த ஒரு முக்கிய காரணத்துக்காக தான் கத்தாழை வீட்டு வாசலில் வளர்க்குறோம். ஆனால் இது பற்றி பல பேர் அறியாமல் அதை திருஷ்டிக்காக பயன்படுத்திட்டு வராங்க. அஷ்ட தேவதைகளை வரவேற்பது மட்டும் இல்லாமல் தீய சக்திகளை உள்ளே நுழையாமல் நம்ம வீட்டை வந்து பாதுகாக்குது. கத்தாழை செடியை முறையாக மரியாதையுடன் வளர்க்காம தவறு செஞ்சோன்னா நமக்கு வரக்கூடிய அதிர்ஷ்டத்தை நம்மளை வந்து நெருங்க விடாமலே அது பண்ணிடும். கத்தாழை செடியை சரியாக பராமரிக்கலைனாலும் வீட்டு வாசல் வர வந்த அதிர்ஷ்ட தேவதைகளும் மகாலட்சுமி தேவியும் நமது வீட்டுக்குள்ளே நுழையாமல் திரும்பி போயிடுவாங்க. பிறகு நம்ம வீட்டுக்குள்ளே அசுப தேவதைகள் தான் உள்ளே வருவாங்க. இதனால் தீராத துன்பங்கள் மட்டுமே நம்மளை வந்தடையும். அதனால் கத்தாழை செடியை வந்து தலைகீழெல்லாம் கட்டி தொங்க விடாமல் ஒரு அழகான தொட்டியில் வச்சு வீட்டு வாசலில் வச்சிங்கன்னா கண்டிப்பாக அஷ்ட தேவதையும் அதிர்ஷ்ட தேவதையும் மகாலட்சுமியும் நம்ம வீடு தேடி வருவாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.